வணக்கம் மக்களே, welcome to Thangamana Veedu. நான் உங்கள் எஸ்என். நாம் இந்த வீடியோவில் ஒரு பியூட்டிஃபுல்லான 3BHK independent ஹவுஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட பேக் சைடு கேட்டு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி சூப்பரான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து அதுக்கு லைட் அண்ட் டார்க் கலரில் செம்மையான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து இந்த வீட்டை ஒரு கிராண்ட் லுக்கில் காமிச்சிருக்காங்க. இந்த வீடு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் ரெண்டு கேட் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரியும் இன்னொன்று கார் பார்க்கிங்க்கும் மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. லேசர் கட்டிங் டிசைன் போட்டால் நல்லா ஸ்டைப்ஸ் டிசைன் கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு லிண்டன் லெவலில் செராமிக் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாலேயே Water sump போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ரைட் சைடு அவுட் சைடு ஏரியாவில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி அதுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர். ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான காம்பேக்டான லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சர் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட டைனிங் கம் கிச்சன் ஏரியா. நல்லா ஸ்பேசியஸான டைனிங் கம் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து அதுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு ரூஃப் டாப் வர பிக்சர் டிசைனில் செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. லிவிங் ஹாலோட லெஃப்ட் சைட் கார்னரில் கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண பூஜை ரூமும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணி இந்த பெட்ரூமோட டோருக்கு flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நேச்சர் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம். இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் ஆக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமருக்கு தேவைக்கேற்ற மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வர ஹேண்டில் பாரை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபோ லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு யூபிவிசி விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம்க்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஒரு கிராண்ட் லுக்கில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம் இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபோ லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுக்கு ஒரு கிராண்ட் லுக்கில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரியே சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போது ஓப்பன் பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்கான மெட்டல் டோர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சுற்றி நிறைய வீடு இருக்கிற ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டு ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பேக் சைடில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூல் காம்பவுண்ட் வால் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு மாலுபிச்சம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு தங்கமான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.